கெட்டதுலையும் ஒரு நல்லது நடக்கிற மாதிரி தங்கமயில் இந்த வீட்டை விட்டு வெளியே போறது பாண்டியன் குடும்பத்தை பிடிச்ச பீடை விலகிற மாதிரி. இங்க பாண்டியனும் முத்துவேலும் ஒன்று சேர்றது ரொம்பவே சந்தோஷமான விஷயம். ஆனா மறுபடியும் சரவணன் இந்த தங்கமயில அவரோட வாழ்க்கைக்குள்ள எடுத்துக்க கூடாது, அவங்கள டைவர்ஸ் பண்ணி வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா மயிலு கதறி கதறி அழுகுறாங்க. இதை பார்த்து அவங்க அம்மா, ஏண்டி கோர்ட்டுக்கு போற சமயத்துல ஏண்டி கண்ணு சிந்திக்கிட்டு இருக்கிற? அம்மா
அங்க போய் என்னத்தனமா சொல்ல சொல்ற? இம்புட்டு போய் சொல்லி அவங்களை இம்புட்டு நாளா ஜெயில வச்சிருந்தையே, இந்த பாவமெல்லாம் உன்னை சும்மா விடுமா? நீ நல்லா இருப்பியா
அப்படின்னு சொல்லி கேட்கமோ, இங்க பாரு மயிலு, சொன்னதை சொல்லிட்டோம், இந்த பொய் அப்படியே மெயின்டைன் பண்ணி அங்க நீதிபதி ஐயா முன்னாடி எல்லா உண்மையமும் சொல்லிரு. இதெல்லாம் உண்மையாமா? நீ சொல்லி கொடுத்ததெல்லாம் நிஜமா உண்மையான்னு கேக்குறேன். இங்க பாரு மயிலு, உண்மையோ பொய்யோ உன் வாழ்க்கையை காப்பாத்த எனக்கு வேற வழி தெரியல. நான் சொல்லி கொடுத்ததை மட்டும் வந்து அங்க சொல்லு, அது போதும் அப்படின்னு தங்க மயில கூட்டிட்டு போறாங்க. இவங்க எப்படி இங்க ரெடி ஆகுறாங்களோ அதே மாதிரி அங்க மீனா முத்துவேலையும் சக்தி வேலையும் கூப்பிட்டு, இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் அங்க சொன்னா அவங்க ஏத்துக்குவாங்களா? சப்போஸ் அந்த நீதிபதி நீங்க ரெண்டு பேரும் இந்த பொண்ணோட அண்ணன் தம்பி தானே, அதனால நீங்க சொல்றதெல்லாம் இந்த கோர்ட் ஏத்துக்காதுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்னங்க பண்ணுவீங்க? இந்த கேஸ்லயே இல்லாத ஒருத்தரை நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி மீனா சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அங்க நீதிபதி ஐயாவும் தங்கமயில கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. தங்கமயிலும் அங்க வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அப்ப பாக்கியம் இருந்துகிட்டு அவ வாழ்க்கை வீணா போகுதுன்னு நினைச்சு நினைச்சு
தினம் தினம் என் பொண்ணு நரக வேதனை அனுபவிச்சு தினம் அழுதுகிட்டே கிடக்குறா. அங்க சித்திரவதைப்பட்டு காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் வரதட்சணை கொடுமை, காசு வாங்கிக்கிட்டு வா, பணம் வாங்கிக்கிட்டு வா, நகை நட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு வான்னு என் பொண்ணை அம்புட்டு சித்திரவதைப்படுத்திருக்காங்க ஐயா
அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே தங்கமயில கேட்டா பூம் பூம் மாடு மாதிரி அங்கேயும் போய் தலைய தலைய ஆட்டுறாங்க. அதுக்கப்புறமா பாண்டியன் குடும்பத்தை விசாரிக்கும் போது, ஐயா இது நாள் வரைக்கும் நாங்க அந்த பொண்ணை எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் மனசார கூட நாங்க துரோகம் நினைச்சது கிடையாது, அவளை சித்திரவதைப்படுத்தினதும் கிடையாதுன்னு சொல்லிட்டு பாண்டியன் இறங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் சைட்ல இருந்து அடுத்து என்ன சாட்சியை கொண்டு வந்திருக்கீங்கன்னு கூப்பிடும்போது நம்ம பாண்டியன் வந்து முத்துவேலையும் சக்தி வேலையும் கூப்பிடுறாங்க. அப்ப முத்துவேலும், நாங்க இவங்க குடும்பத்து கூட 30 வருஷமா பேசுறதில்ல, என் தங்கச்சி பாண்டியனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அதனால எங்களுக்கு பிடிக்காது, நாங்க பேச மாட்டோம் அப்படி. இப்ப ஆனா 3 மருமகளையும் பாண்டியன் அப்படி தாங்குறாரு, யாருக்கும் ஒரு துரும்ப அளவு கூட துரோகம் நினைக்காதவரு, பாண்டியன் குடும்பம் இப்படி பண்ணுச்சுன்னா யாருமே நம்ப மாட்டாங்க அப்படின்னு நம்ம முத்துவேலும் சக்திவேலும் சொல்லிட்டு கீழே இறங்குறாங்க. அப்ப உடனே பாக்கியம் இருந்துகிட்டு, ஐயா
இவங்கெல்லாம் சொல்றத நீங்க நம்புறீங்களா ஐயா? இவங்கெல்லாம் அவங்களோட கூட்டணிக்காரவங்க, அவங்களுக்கு சாதகமா தானே பேசுவாங்க, எங்களுக்கெல்லாம் யாருமே இல்லை, அவங்க பணம் இருக்கிறவங்க, அதனால தீர்ப்பு அவங்க பக்கம் கொட்டிடுவீங்க, நாங்க பணம் இல்லாத ஏழைங்க, நாங்க எங்க போய் முட்டிக்கிட்டு சாகிறது, அதனால எங்க பக்கம் தீர்ப்பு சொல்ல மாட்டீங்களா ஐயா
அப்படின்னு சொல்லி அழுகிறாங்க. அப்ப உடனே, ஏமா அடுத்தது சாட்சி இருந்தா கொண்டு வாங்க. ஆமா, இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ரிலேஷன்றனால அடுத்த சாட்சி கண்டிப்பா வேணும்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல தான் நம்ம போலீஸ்கார அம்மா ட்விஸ்ட் கொடுக்கற மாதிரி ஏறி நிக்கிறாங்க. என்ன போலீஸே வந்து சாட்சியா நிக்கிறீங்க அப்படின்னதும், ஆமாங்க சார், நாங்க விசாரிச்ச வரைக்கும் இவங்க ஊர்ல இருக்க எல்லாருக்கிட்டையும் போய் கேட்டா பாண்டியன் குடும்பம் அவ்வளவு கௌரவமான குடும்பம், இது நாள் வரைக்கும் அவங்க வீட்டுல சண்டைன்னு வந்தது கிடையாது. 3 மருமகளும் அப்படியே தள தள தளன்னு அப்படி வச்சிருப்பாங்க, யாரையும் எந்த ஒரு கொடுமையும் படுத்தினது கிடையாதுன்னு சொல்றாங்க. அதே சமயம் இங்க தங்கமயில் வீட்டுல போய் அங்கிட்டெல்லாம் விசாரிச்சா சரியான ஃப்ராடு குடும்பம், ஊர் ஃபுல்லா கடனை வாங்கி வச்சுட்டு இந்த ஊருக்கு வந்தாங்க, இந்த ஊர்லயும் ஒருத்த விடல, எல்லாருக்கிட்டையும் அரிசி பருப்பு பணம் அப்படின்னு கடனை வாங்கி வச்சுக்குவாங்க. எங்கேயாச்சும் போனா பீத்துக்கிட்டு நகையை வேற வாங்கி கழுத்துல போட்டுட்டு மினுக்கிட்டாலையும் இந்த அம்மா பொய் வாய் திறக்கிறது பூரா பொய் அப்படின்னு சொல்றாங்க. இதுலயே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுங்க சார், இவங்க மேலதான் முழு தப்புன்னு. அப்படி எதுக்கு மேடம் இதை வந்து நீங்க கேஸ் எங்க வரைக்கும் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னதும், இல்லைங்க சார், இந்த அம்மா ரொம்ப வாய் அடிக்கிறாங்க, அப்ப இவங்களுக்கு தெரியணும்ல எது உண்மை எது பொய்ன்னு, இவங்க முகத்திரையை கிழிக்கணும் தான் நான் கோர்ட் வரைக்கும் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு சரி இப்ப போலீஸே விட்னஸா வந்து நிக்கிறனால இவங்களுக்கு கண்டிப்பா பாண்டியன் சைடு தான் நல்ல தீர்ப்பை சொல்லணும் அப்படின்னு சொல்லி அங்க பாண்டியனையும் விடுவிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்க தங்கமயில் பாத்தீங்கன்னா, போச்சு உன்னால என் வாழ்க்கை மொத்தமா போச்சா, இப்ப நிம்மதியாரு நீ, உன்னால இது மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க தங்கமயில் இருந்துகிட்டு நான் போய் மாமாட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு வரேன் அப்படின்னு சரவணன் கிட்ட போய் நின்னுகிட்டு மாமா அப்படிங்கிறாங்க. அடச்சி, உன் மூஞ்சிய பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு, மரியாதையா என் முன்னாடி நின்னு என்னை கொலகாரனாக்கிறத, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே எல்ல மீறாத கோபம் வருது, மரியாதையா வெளியே போ அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அதுக்கப்புறமா எங்க பாண்டியன் காலில் போய் விழுகலான்னு பாண்டியன் கிட்ட போனா, அதுக்கப்புறம் பாண்டியன் எதுவுமே தெரியாத மாதிரி நேரா எங்க கோர்ட்ல அவங்கள்ட்ட ஒரு ரெக்வஸ்டா கேட்டுக்கிறாங்க. சார், இவங்களுக்கும் எங்களுக்கும் இனிமே எந்த சம்பந்தமும் வேண்டாங்க சார், என் பையன் இந்த பொண்ணோட வாழ மாட்டேன்னு சொல்றான், இந்த பொண்ணோட வாழ்ந்தா செத்துருவேன்னு சொல்றான், அதனால கையோட டிவோர்ஸ்க்கும் நாங்க இப்பயே அப்ளை பண்ணிட்டோம், அதையும் முடிச்சு விட்டுட்டீங்கன்னா போதுங்க சார், இந்த குடும்பத்தோட இருந்து சவகாசம் எல்லாம் முடிச்சுக்கிறோம் நாங்க அப்படின்னு சொல்றாங்க. சார், அதெல்லாம் இப்ப முடிக்க முடியாது, நீங்க கேஸ் போட்டிருக்கீங்கல்ல, அது வரும்போது தானா இவங்களை நீங்களே வெட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க தங்கமயில் அவங்க அம்மா, ஐயோ எல்லாருமே பணத்து பக்கம் சாஞ்சிட்டாங்களே, பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து என் பொண்ணையோட வாழ்க்கை வீண் பண்ணிட்டாங்களேன்னு கத்துறாங்க. அப்ப உடனே அந்த போலீஸ் அம்மா, இங்க பாரு, சும்மா வத வதன்னு எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டேன்னு, நீ கத்திக்கிட்டே இருந்தா நீ பேசுறது அத்தனை உண்மையாயிருமா? உங்க ஊர் பக்கம் போய் உன்னை பத்தி விசாரிச்சா காரி துப்பாத குறையா பேசுறாங்க, நீ எல்லாம் உண்மைக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவனு டைலாக் வேற, முகரை திருப்பி போடு, போ முதல்ல அங்க அந்த குடும்பத்தை போய் இனிமே டிஸ்டர்ப் பண்ண தூக்கி உள்ள வச்சு முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க பாத்தீங்கன்னா பாண்டியன் முத்துவேல் குடும்பத்தோட பேசுறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி அலைஞ்ச போது எங்களுக்குன்னு யாருமே வரல. ஆனா எங்களோட முதல் எதிரி அப்படின்னு நீங்க உங்களை தான் நினைச்சோம். நீங்களே வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. எங்க வாழ்க்கை இப்படியே போயிருமோன்னு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு பாண்டியன் சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு இங்க பாருங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ என் தங்கச்சியை இழுத்துட்டு ஓடுனவன் தான், உன்னால நான் அசிங்கப்பட்டு நின்னேன் தான். ஆனா என் தங்கச்சியை நானே பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தாலும் இப்படிப்பட்ட மாப்பிள்ளைக்கு கொடுத்துருக்கவே முடியாதுன்னு நான் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் கோபம் இருக்கணும் இல்லையா, அதுக்காகத்தான். உனக்கு ஒண்ணுனா நான் ஓடி வராம இருந்துருவனா, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க பாண்டியன் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இங்க தெரியாம போய் பொதக்குழியில காலை விட்டு இப்ப வலிக்குது வலிக்குது மூழ்குது மூழ்குதுன்னா என்ன பண்றது அப்படின்னு பாண்டியன் வருத்தப்படுறாரு. இங்க பாரு பாண்டியா, நீ ஒன்னும் வருத்தப்படாத, உன் பையனுக்கு அடுத்த பொண்ணை பார்த்து நல்ல ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை முடிச்சிடலாம். ஒரு தாய் மாமனா உன் பையனுக்கு நான் பொண்ணு பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இங்க பாண்டியன் பாத்தீங்கன்னா முத்துவேலோட காலில் விழுகாத குறையா கையை பிடிச்சி காலா கேட்டுக்கிறேன், நீங்க பண்ண உதவியை என் உசுறு உள்ள வர நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கோமதியும் இங்க முத்துவேல் மேல சாஞ்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைக்கவே கிடைக்காது, கெட்டதுலையும் ஒரு நல்லது மாதிரி எங்க அண்ணன் குடும்பத்தோட சேர்ந்தது எனக்கு அவ்வளவு உசுரா இருக்குனே அப்படின்னு சொல்றாங்க. விடு தாய், உன்னை நான் காப்பாத்தாம வேற எவன் காப்பாத்துவான்? இந்த ஊர்ல எல்லாரும் பணத்துக்கும் அவங்க அவங்க பேசுற பேச்சுக்கும் எப்படா பழி வாங்கலாம்னு நினைப்பாங்க. ஆனா பாண்டியன் ஒரு ஆளை நான் சின்ன வயசுல இருந்து பார்த்திருக்கேன். அவன் பண்ண ஒரே தப்பு உன்னை கல்யாணம் பண்ணது மட்டும்தான். அதுவும் இழுத்துட்டு ஓடி எங்களுக்கு அவமானத்தை உண்டு பண்ணனாலதான் இவ்வளவு நாளா நாங்க பேசாம இருந்தோம். நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. அண்ணே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே அப்படின்னு சொல்லும்போது, அண்ணே நான் இருக்கும்போது நீ எதுக்குமே கஷ்டப்படக்கூடாது, உனக்கு எல்லாவுமா நான் இருப்பேன் அப்படின்னு ரொம்ப ஒரு பதில் நல்ல பதிலா சொல்லி அவங்கள மனசை கஷ்டப்படுத்தாம நீ ரொம்ப நல்லா இருப்பமா அப்படின்னு சொல்லி பலி அனுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறமா பாண்டியன் இருந்துகிட்டு உங்க வீட்டுக்கு வராங்க. வந்தா அப்பத்தா இருந்துகிட்டு உள்ள போகாதீங்க அப்படின்னு அங்க வந்து எல்லார் கையையும் பிடிச்சி தலையோட எலும்பச்சம்பழத்தையும் எண்ணெயும் வச்சு சுத்தி முச்சந்தியில போய் போடுறாங்க. இப்போ தான் ஒவ்வொரு விஷயமா செய்யலான்னு போனா ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க என்னதான் பண்ணாலும் ஏதோ ஒரு பிரச்சனை மட்டும் அவங்களுக்கு வந்து மனசை உறுத்துற மாதிரியே இருக்குது. யார் என்ன சொன்னாலும் சரி, மற்றவங்கள மாதிரி நம்மளும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்பதான் இவங்க முழுசா ஒரு இதை உணர்றாங்க. கண்டதை நம்ம நினைச்சு நினைச்சு மனசை போட்டு உறுத்திக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்க அப்பத்தாவும் இனிமே உங்க குடும்பத்தை பிடிச்ச பீடை இன்னையோட விலகட்டும்னு மூணு பேருமா சேர்ந்து சுத்தி போடுறாங்க. தலையோட எண்ணெய் குளியல் போட்டா முடிஞ்சிரும் அப்படின்னு தலையோட எண்ணெய் குளியலையும் குளிக்க வச்சு வீட்டுக்குள்ளேயும் கூட்டிட்டு போறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம அரசியை பாக்குறாரு நம்ம குமார். அப்பா எப்படியோ நம்ம குடும்பமும் இந்த குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துருச்சு அப்படின்னு குமாருக்கு ஒரு சந்தோஷம். ஆனா இங்க நம்ம அப்பத்தா இருந்துகிட்டு நான் செத்தாலும் இந்த குடும்பம் ஒண்ணு சேராதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது, நான் செத்தாலும் இந்த குடும்பம் இப்படியே இருக்கணும் அப்படின்னு போய் முத்துவேல்கிட்டையும் சக்திவேல்கிட்டையும் நீங்க என் வயிற்றுல பிறந்த பிள்ளைங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குப்பா. நான் கூட என் பிள்ளைங்க என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் பண்ண இந்த ஒரு விஷயம் என்னை மனசை குளிர வச்சிருச்சுப்பா அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, நம்ம தங்கச்சியை நம்ம போய் பார்க்காம வேற யாருமா பாப்பா அப்படிங்கவும், பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு நினைக்கும் போது நெஞ்சே கஷ்டமாக இருக்குது. உன்னை மாதிரி பிள்ளைங்களை பெற்றதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படி இப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் கேட்டுட்டு இங்கே கோமதிக்கு ரொம்பவே ஃபீலிங்காக இருக்குது. ஆமாப்பா ஆமா, அண்ணன் மாதிரி யாருமே இருக்க முடியாது. நான் பண்ணிட்டு போன அவ்வளோ கஷ்டத்துலையும் நம்ம அண்ணங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு தான் பிராயச்சித்தமா உங்கள் அண்ணனோட குடும்ப வாழ்க்கையவே காப்பாத்திட்டியேடி அப்படிங்கமோ. என்னம்மா சொல்கிறேன், அதான் ராஜிக்கு உன் பிள்ளையோட வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிருக்கிறியே, இதுக்கு மேலேயும் என்ன வேணும்? பரவாயில்ல, வேற எந்த பொண்ணாக இருந்தாலும் இப்படி எல்லாம் பண்ண மாட்டாடி. நீ உங்கள் அண்ணனுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் உதவி பண்ணணும், உங்கள் அண்ணன் உனக்கு பண்ணணும், வேற யாரு நம்மளுக்கு வந்து பண்ணுவா அப்படின்னு உங்கள் அப்பத்தாவும் அவங்களுக்கு சாதகமாக பேசி அவங்க மனசை ஒரு உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அம்மா ராஜி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, எனக்கு இது நாள் வரைக்கும் அவங்க கொடுத்த கேஸ் எதுவுமே உண்மை கிடையாது. ஆனால் நானும் மீனாக்காவும் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். ஆனால் அது சொல்ல முடியல. இப்போ அதை பற்றி சொன்னாலும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே முத்துவேல் சொல்கிறாரு, இங்கே பார் ராஜி, அதான் அந்த குடும்பத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் எதுக்கு நீ அந்த குடும்பத்தை பற்றியே பேசுகிற? அவங்களுக்கும் உங்களுக்கும் இனிமேல் எந்த சம்மந்தமும் இல்லை. நீ கவலைப்படாமல் இரு. கண்டதை நினச்சி மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத. உன் மாமனாரும் இவ்வளவு நாளாக மனசு உடஞ்சு போய் இருந்தார். இப்போ அந்த குடும்பத்தை பற்றி பேசாமல் நீங்கள் எல்லாரும் நிம்மதியாக இருங்க அப்படின்னு வீட்டுக்குள்ளே அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ தான் போய் கோமதி சமைக்கலான்னு சொல்லி கிச்சனுக்குள்ளே போனால் அப்போ அப்பத்தா இருந்துக்கிட்டு, கோமதி நீ ஒன்றும் சமைக்க வேணாமா, ரொம்ப கஷ்டப்பட்டு உன் வாழ்க்கையே முடிஞ்சிரும்னு நீ நினச்சிட்டு இருந்திருப்ப. ஆனால் இப்போ தான் உன் வாழ்க்கைக்கும் ஒரு விடிவு காலம் வந்திருக்குது. அதனால சமையல் நாங்கள் அங்கே செஞ்சு கொண்டு வந்துடுறோம், உங்களுக்கு நீங்கள் வருவீங்கன்னு சக்திவேலும் முத்துவேலும் சொல்லினா, உங்கள் அண்ணன் உன்னை தங்க தட்டில் வச்சு தாங்கினவன் நீ கஷ்டப்படுறத பார்த்துக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறியா? அதான் உங்கள் குடும்பத்துக்கும் சேர்த்து நாங்கள் செஞ்சுட்டோம், அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுக்குவீங்களா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இங்கெல்லாம் சமைக்க வேண்டாம், சமைச்சு நீ கஷ்டப்பட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்கே நம்ம கோமதி அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நீ ஒன்றும் அழுகாத தாயி, உன் நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்ற.